பங்களாதேஷை சூறையாடி முதல் அணியாக செமிஃபைனலுக்குள் சென்று புதிய சரித்திரம் படைத்த இந்திய அணி. சரியான நேரத்தில் ஃபார்முக்கு திரும்பிய இரண்டு ஜாம்பவான் வீரர்கள், கொலநடுங்கி போன பாம்பு படை. அதாவது இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகள் மோதிய இன்றைய சூப்பர் எயிட் போட்டி தொடங்கி டாஸை ஜெயித்த பங்களாதேஷ் அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ரோஹித் சர்மாவும் விராட் kohli யும் ஓப்பனிங்கில் சூப்பரான தொடக்கத்தை கொடுத்து விராட் kohli முப்பத்தி ஏழு ரன்னிலும் ரோஹித் சர்மா இருபத்தி மூன்று ரன்னிலும் விக்கெட்டை இழந்தனர். அதற்கு பிறகு வந்த ரிஷப் பண்டும் அதிரடியாக விளையாடி இவர் பங்கிற்கு இவரும் முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்து அவுட்டாக, அதற்கு பிறகு வந்த சூரியகுமார் யாதவ் வெறும் ஆறு ரன்னில் அவுட்டானார். அதனைத் தொடர்ந்து சிவம் துபேவும் ஹார்திக் pandya வும் ஜோடி சேர்ந்து அதிரடி மலையை தெறிக்க விட, அதிலும் நம்ம ஹார்திக் pandya வோ வெறும் இருபத்தி ஏழே பந்தில் அரை சதம் அடிக்க, அந்த பக்கமோ சிவம் துபே முப்பத்தி நான்கு ரன்கள் எடுக்க, இதன் விளைவு இருபது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரன்கள் வரை இந்திய அணி எடுத்துவிட, பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியோ ஆரம்பம் முதலே அதிரடியை காட்டாமல் நிதானமாகவே விளையாடி வந்தனர். இந்திய அணி வைத்துள்ள டார்கெட் கிட்டத்தட்ட இருநூறு ரன்களை என்பதை மறந்துவிட்டார்களோ என்னமோ தெரியலங்க. ஏதோ நூற்றி நாற்பது ரன்னை சேஸ் பண்ற மாதிரி ஒரு பாலுக்கு ஒரு ரன் வீதம்தான் விளையாடி வந்தனர் பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்கள். இதனால் முதல் பத்து ஓவரிலேயே தெரிந்துவிட்டது இந்த போட்டியில் பங்களாதேஷ் அணி வெற்றி பெறுவது சாத்தியமே கிடையாது என்று. பின்னர் எதிர்பார்த்தது போலவே ஒரு கட்டத்தில் இந்திய அணியிடம் போராடி பங்களாதேஷ் அணி தோல்வியையும் தழுவியது. மேலும் இந்திய அணியின் இந்த வெற்றி மூலமாக சூப்பர் எயிட் சுற்றிலிருந்து முதல் அணியாக செமிஃபைனலுக்குள் சென்றுள்ளது இந்திய அணி. அது மட்டுமில்லாமல் இந்த உலகக்கோப்பை தொடர் முழுக்க அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்த நம்ம விராட் kohli இந்த மேட்சில் செம்ம கம்பேக்கும் கொடுத்துள்ளார். இதனால் செமிஃபைனல் சுற்றில் இந்திய அணியின் பலம் மேலும் அதிகரித்துள்ளது. அதே சமயம் சமீப காலமாக கடுமையான விமர்சனங்களுக்குள் உள்ளான நம்ம ஹார்திக் pandya வும் இந்த போட்டியில் அதிரடியாக விளையாடி நான்கு சிக்சர் மற்றும் மூன்று பவுண்டரிகளோடு வெறும் இருபத்தி ஏழே பந்தில் ஐம்பது ரன்கள் எடுத்திருந்தார். இதன் மூலம் இவரும் சரியான நேரத்தில் செம்ம ஃபார்முக்கு திரும்பியிருக்கிறார். ஆக இவரின் கம்பேக்கும் கூட செமிஃபைனலில் இந்திய அணியின் பலத்தை மேலும் அதிகரிக்கும். ஆமாங்க, இன்றைய போட்டியில் இந்திய அணியின் வெற்றிக்கு பெரும் பங்காக உதவியதே ஹார்திக் pandya வின் அதிரடி இன்னிங்ஸ் தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இன்றைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.